வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா சரியும் எதிர்பார்க்கப்பட்ட விலை இன்னைக்கும் வந்து மீண்டும் ஒரு அதிரடியான ஏற்றத்தை தான் பெற்றிருக்கு. நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் 66,000 தொற்றுச்சுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரே வாரத்தில் தங்கத்தோட விலை 13,100 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான தொடர் ஏற்றத்தில் காணப்படுது. இந்த தொடர் ஏற்றத்துக்கான காரணம் என்ன, மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ஏதாவது சரிய வாய்ப்புகள் இருக்காங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கம் ஒரு கிராம் 8,209 காணப்பட்டது. 33 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தோட 8,242 ரூபாவாக காணப்படுது. இதே வேலை 8 கிராம் 65,672 காணப்பட்டது. 264 ரூபாய் விலை ஏற்றத்தோட 65,936 காணப்படுது. ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு 66,000 தொட்டுச்சுன்னு சொல்லலாம். 10 கிராம் 88,290 காணப்பட்டது. 330 ரூபாய் விலை உயர்ந்து 82,440. 100 கிராம் 8,20,900 காணப்பட்டது. 3,300 ரூபாய் விலை ஏற்றத்தோட 8,24,200 காணப்படுது. நம்மளுக்கு இந்த வாரத்தில் மட்டும் 100 கிராமுக்கு 13,100 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற 8 கிராமோட விலை மேலும் நமக்கு 67,000லேருந்து 63,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் ஏற்றம் சரிவுன்னு இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை 22 தங்கம் ஒரு கிராம் 7,525 காணப்பட்டது. 30 ரூபாய் விலை உயர்ந்து 7,555 காணப்படுது. தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் நீங்கள் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 60,200 காணப்பட்டது. 240 ரூபாய் அப்படிங்கிற விலையேற்றத்தோட புதிய வரலாற்று உச்சமாக 60,440 ரூபாயாக காணப்படுது. இதே வேலை 10 கிராமோட விலை 75,250 காணப்பட்டது. 300 ரூபாய் விலை வந்து 75,550 காணப்படுது. 100 கிராம் 7,52,500 காணப்பட்டது. 3,000 ரூபாய் விலையேற்றத்தோடு 7,55,500 ரூபாயாக காணப்படுது. நம்மளுக்கு போன வருஷத்தில் 50,000 தொட்டு தங்கத்தோட விலை நம்மளுக்கு வந்து வாங்குறதுக்கான ஒரு ஆஃபரை விட்டுச்சு. அதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 60,000 போயிடுச்சு, அதை 10,000 ஏற்றத்தில் காணப்படுது. நம்மளுக்கு மேலும் இது ஏற்றம் சரின்னு பார்த்தீங்கன்னா 62,950 குறைந்தபட்சமாக 58,950 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 80% இருக்குது. இதே வேலை குறைவான விலையில தங்கம் வாங்கினா 18 கேரட்டில் வாங்க முடியும். அதோட ஒரு கிராம் விலை 6,205 காணப்பட்டது. 25 ரூபாய் விலையேற்றத்தோட 6,230 இருக்கு. 8 கிராம் 49,640 காணப்பட்டது. 200 ரூபாய் விலையேற்றத்தோடு 49,840 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை உங்களுக்கு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் 62,050 காணப்பட்டது. 250 ரூபாய் விலை உயர்ந்து 62,300. 100 கிராம் 6,02,500 காணப்படுது. 2,500 ரூபாய் விலை உயர்ந்து 6,23,000 ரூபாயாக காணப்படுது.
மீண்டும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஒரு அவுன்ஸுக்கு $18 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுற தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் நாளையும் வந்து பார்த்தீங்கன்னா புதிய வரலாற்று உச்சத்தை தொடுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதே போல் நாளையும் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் முற்றிலும் பூஜ்ஜியமாகவே பார்க்கப்படுது.